Hey all, welcome back to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எலுமிச்சைப்பழ விளக்கு கோவிலில் போடுறது வந்து எவ்வளோ சிம்பிளாக அண்ட் க்ரியேட்டிவாக போடலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஆஸ் யூஷுவல் நம்ம பண்ணுற எல்லா மாதிரியும் கட் பண்ணி நம்ம சாறு புழிஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அதில் வந்து கோலம் போட்டு பண்ணுவோம். அப்படி இல்லாமல் அதை வந்து கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாமல் அந்த லெமனை வந்து நல்லா உள்ளே வந்து கத்தி வச்சு கட் பண்ணி எடுத்துட்டு உள்ளே ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு தட்டில் குங்குமத்தை வச்சு இந்த மாதிரி நான் வந்து பேக் சைட் டாட் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா அந்த ஃபுல்லாக வந்து அந்த குங்குமத்தோட இது ஃபுல்லாக அந்த விளக்கில் ஃபுல்லாக ஒட்டிக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி அதை தனியாக எடுத்து வச்சுட்டு கோவிலுங்கிறதுனால ப்ராப்பராக பண்ணலாம். நான் வீடியோ எடுக்கிறதுக்காக நான் வந்து சும்மா ஜஸ்ட்டு அதில் கோலம் போட்டுட்டு அதில் 2 டாட் மாதிரி திக்காக கோலப்பொடியை வச்சுட்டு அது மேலே இந்த விளக்கை வச்சோம் அப்படின்னா விளக்கு வந்து பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், ரொம்ப நேரம் வந்து எரியும். அண்ட் அந்த எண்ணெய் வந்து ஈஸியாக வந்து உள்ளே வந்து லீக் அவுட் ஆகி வெளியில் வராது. கோவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே விளக்கு போட்டாங்க அப்படின்னா எண்ணெய் அப்படி கசிஞ்சு வெளியில் வரும். அந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் இருக்காது. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்டு கோலம் போட்டதுக்கப்புறம் ரெகுலராக நம்ம கோலம் போடுவோம். போட்டுட்டு அதை சுற்றி சும்மா விளக்கு பூ வைப்போம். ஸோ அப்படி இல்லாமல் இந்த ஒரு ரோஸ் பூவை எடுத்து 4 பார்ட்டாக பிரித்து இந்த கார்னரில் வச்சுட்டு அந்த கோலத்துக்கு தகுந்தாப்புலே நம்ம வந்து பூ அலங்காரம் பண்ணோம் அப்படின்னா நம்ம விளக்கு வந்து கோவிலில் போடும்போது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். அண்டை வந்து சாமி முன்னாடி போடுறதுக்கும் நம்ம வந்து பூ அலங்காரம் பண்ண மாதிரியும் இருக்கும். நம்ம வந்து விளக்கேற்றுனா நம்மளுக்கான ஒரு ஃபுல்ஃபில்லிங்காக ஒரு திருப்தியாக நம்ம கோவிலில் சாமி கும்பிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங்கும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி நிறைய videos and ideas and decorations எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. கண்டிப்பாக நம்ம சேனலை விசிட் பண்ணுங்கள். Thank you.